Good afternoon to all. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பகா எண்களின் எண்ணிக்கை, அதாவது எரடோஸ்தனிஸ் சல்லடை அப்படிங்கிறது. இந்த எரடோஸ்தனிஸ் சல்லடை எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா பகா எண்களை கண்டறிய ஒரு எளிய நீக்கல் முறை தான் இந்த எரடோஸ்தனிஸ் சல்லடை. இதை வந்து யார் கண்டுபிடிச்சா, யார் கொண்டு வந்தா அப்படின்னா கிரேக்க நாட்டின் அலெக்சாண்ட்ரியாவை சார்ந்த கணிதவியலாளர் எரடோஸ்தனிஸ் அப்படிங்கிறவர் கொண்டு வந்திருக்காரு. அப்படிங்கிறதுனால இதை எரடோஸ்தனிஸ் சல்லடை அப்படின்னு சொல்கிறோம். இதில் வந்து ஒன்று டு நூறு வரை இதில் வந்து நம்ம நம்பர் பார்க்கலாம். இதில் சப்போஸ் எப்படி கேட்பாங்க அப்படின்னா பதினொன்று டு இருபது வரை எந்த எவ்வளோ நம்பர் இருக்குது, பகா எண்களின் எண்ணிக்கை எத்தனை, இல்லை ஒன்று டு ஐம்பது வரை பகா எண்களின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு கேட்பாங்க. ஸோ இதை நம்ம எந்த நம்பருக்கு இடையில கேட்டாலும் இதை நம்ம படிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம எழுதிடலாம். ஒன்று டு ஹண்ட்ரட் வரை மொத்தம் பகா எண்களின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னா இருபத்தஞ்சி. இதில் ஒரே ஒரு எண் மட்டும்தான், அந்த ஒரே ஒரு பகா எண், அதாவது ஐந்தில் முடிகிற ஒரே ஒரு பகா எண் என்னென்னா ஐந்து மட்டும்தான். இந்த எரடோஸ்தனிஸ் சல்லடையிலிருந்து ஒன்றுலேருந்து நூறு வரை உள்ள பகா எண்களின் எண்ணிக்கையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை சின்ன ஷார்ட்டாக எப்படி பார்க்கலாம் அப்படின்னா இதை எழுதும்போது எப்போவுமே கீழே இருந்து எழுதணும். இது வந்து நம்ம எழுதியிருக்கிற அந்த பத்து வரிசைகள் எழுதியிருக்கோம். இதில் வந்து எப்படி எழுதலாம்னா ஒன் டூ த்ரீ, அடுத்தது ஒன் டூ த்ரீ போட்டுட்டோம். அதுக்கடுத்து டூ டூ த்ரீன்னு போடணும். அதாவது ஃபஸ்ட்டு ஒன் டூ த்ரீ போடுறோம், இந்த ஒன்னை மட்டும் மாற்றி டூ டூ த்ரீன்னு போடுறோம். அடுத்தது இதே டூ டூ அப்படி போடுறோம், டூ டூ, அடுத்து ஃபோர் ஃபோர். இப்படி நம்ம வந்து ஒரு சின்ன ஒரு சிம்பிள் மெத்தடில் படிச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த எரடோஸ்தனிஸ் சல்லடை எந்த கொஷின் கேட்டாலும் நம்ம ஆன்சர் பண்ணிடலாம். One two three two two three two two four four அப்படின்னு நம்ம இதில் ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ இதில் வந்து சப்போஸ் இப்போ இதில் நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டியது என்ன அப்படின்னா இதில் புக்லேயே ஒரு கொஸ்டின் என்ன இருக்குன்னா ஒன்று டு அறுபது வரை, சாரி பதினொன்று டு அறுபது வரை எத்தனை பகா எண்களின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு கேட்டிருக்காங்க. So try to find that. Thank you.